இந்த ஜாதக கட்டத்துல எல்லாரும் நவகிரகத்தை தான் வந்து நிறைய பார்க்குறாங்க எல்லா விஷயத்துக்கும். இதுல மாந்தின்ற ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன?
சனின்னு ஒரு இடத்த நம்ம பார்க்குறப்போ சனியை வந்து சனி கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கர்மாவின் விளைவு தான் மாந்தி. இப்போ தமிழ்நாட்டில் ஏன் வந்து கிரகங்கள் மட்டும் பார்க்கப்படுதுன்னா, இது வந்து நவகிரக ஸ்தலம். கேரளா அப்படின்னு வரப்போ அது வந்து அமானுஷ்ய பூமி. மாந்தியை தொட்டு ஜாதகம் சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டில், தந்திரம் படிக்காம மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டாங்கன்னா வச்சு செய்யும் மாந்தி அந்த ஜோதிடரே. தான் யாருங்கிற கன்ஃபியூஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். லக்னத்துல மாந்தி இருக்கவங்களுக்கு அஞ்சுல மாந்தி இருந்துச்சு அப்படின்னாலே முதல் லவ் ஃபெயிலியரை ஸ்ட்ராங்காக கொடுத்துரும்.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜாதக ரீதியா ஆன்மீகம், vasthu ன்னு சொல்லி astrology சம்மந்தப்பட்டு நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நேயர்களுக்காக கொடுத்துட்டு வரோம். ஒரு ஜாதக கட்டம்னு எடுக்கும்போது அதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகம் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அதற்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக astrology ரிசர்ச்சர் மற்றும் ரைட்டர் Jeevitha Sureshkumar மேம் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய astrology ரிசர்ச்சில் நிறைய விஷயம் நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. ரீசெண்டாக கூட இந்த உலகியல் ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயம், இந்த ஃப்ளைட் கிராஷ் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சேர்க்கை இருக்குது, கூடிய சீக்கிரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களோட பதிவுகளை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஜாதக கட்டத்தில் எல்லாரும் நவகிரகத்தை தான் வந்து நிறைய பார்க்குறாங்க எல்லா விஷயத்துக்கும். இதில் மாந்தின்ற ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ பார்க்கணும், அது ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவை கிரியேட் பண்ணும், இல்லை அது பாசிட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கம்.
இப்போ நிறைய பேத்துக்கு மாந்தி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியாது.
ம்
சனின்னு ஒரு இடத்த நம்ம பார்க்குறப்போ சனியை வந்து சனி கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கர்மாவின் விளைவு தான் மாந்தி. என்ன விளைவை நம்ம அனுபவிக்க போகிறோம், கர்மா எப்படி வந்து விடாதோ அதே மாதிரி அதோட விளைவுகளை நம்ம சந்திச்சே ஆகணுங்கிறது தான் மாந்தி வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்றது. எந்த ஸ்தானத்தில் வந்து உட்காருதோ அதற்கான கர்மாவை நம்ம அனுபவிக்க போகிறோம், அதற்கான விஷயங்களை அதை தடை விதிக்க போகுது அப்படிங்கிறது தான் மாந்தி.
ஓகே.
அது வந்து இன்னொரு நிழல். அந்த நிழல் வந்து அதனால்தான் இந்த மாந்தி என்ன செய்யும்னு தெரியாமல் இதை நவகிரகங்களில் கொண்டு வராமல் மாந்தியை விட்டுறாங்க. எப்போ மாந்தி கிட்ட போவாங்க அப்படின்னா தனக்கே தெரியாமல் ஏதோ ஒன்று முடங்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம வந்து ஜாதக கட்டத்தில் பதினோராம் ஸ்தானம் வந்து என்ன இருந்தாலும் நல்லா இருக்குன்றோம். ஆனால் அங்கே போய் மாந்தி உட்காந்துச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு இருக்கு. ஆறாம் ஸ்தானத்தை வந்து மாந்தி உட்காந்துச்சுன்னா அப்படியே ரிவர்ஸாக பண்ணும், நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இந்த விஷயங்கள் நிறைய பேத்துக்கு புரியாது, புலப்படாது. என்ன நம்மளை சுற்றி நடக்குது, எனக்கு தான் ஏழுல எந்த கிரகமுமே இல்லையே, ஆனால் எனக்கு எப்படி லைஃப் இப்படி ஆச்சு, எனக்கு சுத்த ஜாதகமாச்சேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே மாந்தி உட்காந்துருக்கும்.
ம்
நிழலாக உட்காந்துருக்கும், மறைஞ்சிருந்து என்ன நம்மளுக்கு செய்யுதுன்னே நம்மளால கண்டே பிடிக்கவே முடியாது. நல்லா இருக்கிறத அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டுறது. எட்டுலலாம் மாந்தி உட்காந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி இந்த மாந்தி எங்கே போய் உட்காருதுங்கிறத நம்ம வந்து கவனிச்சே ஆகணும். அது வந்து கர்மாவோ கர்மாவோடைய ஆன்சர் மாந்தி.
ஓகே. இப்போ என்ன கர்மா அப்படிங்கிறது வந்து நிறைய டாபிக்ஸ் பார்க்குறோம் கர்மாவை பற்றி. ஏன்னா இந்த கர்மான்னு ஒரு விஷயம்.
அதே மாதிரி மாந்தி யாருங்கிறத நம்ம சொல்லிடலாம். யாருடா இந்த மாந்தின்னு வேற யோசிப்பாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
மாந்தி வந்து சனியின் மகன் அப்படின்னு பார்க்கப்படுது மாந்தி. அதாவது ஒன்பது நவகிரகங்கள் இருந்தப்ப இந்திரஜித்துக்காக வந்தது தான் அந்த மாந்தி.
ராவணன் வந்து தன்னுடைய மகன் இந்திரஜித்துக்காக.
ராவன். ஆமாம், அதுக்காக வந்து சனி தன்னுடைய அழுக்கிலிருந்து எடுத்து யாருக்கும் தெரியாம நிழல் போல் உருவாக்குனது தான் மாந்தி.
ம்.
இந்த மாந்தி போய் என்னதான் பவர்ஃபுல்லான ஒரு ஆளா இருந்தாலுமே மறைமுகமா இருந்து ஒன்று தாக்க போகுது அப்படின்னா அது மாந்திங்கிறது தான் மறைச்சு அதை வந்து செஞ்சு வச்சதுனால, அதனால தான் நம்ம உடனே போய் மாந்தி பரிகாரம் போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ரீசன் அதுதான்.
ம்.
எதுல உட்காந்துருக்கோ அதுக்கான மாந்தி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு.
இது வந்து நம்ம தமிழ்நாடு சைடு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லக்னத்தை அடிப்படையாக வச்சு ஜோதிட முறைகள் பார்த்து சொல்றாங்க. கேரளா பார்த்தோம்னா வந்து மாந்தி அடிப்படையாக வச்சு தான் நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கான வாழ்க்கை ரகசியமோ இல்லை வாழ்க்கை வழிகாட்டுதலோ பண்றாங்க. இப்போ நம்ம ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. அதாவது பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு கட்டம், பன்னிரெண்டு பாவம். நேயர்களுக்கு நல்ல விளக்கமா புரியணும் அப்படின்னா ஒன்றாம் பாவத்துல, அதாவது லக்னம், அவங்களுக்கு எது வேணாலும் லக்னமா இருக்கலாம். அவங்களுடைய ஒன்னாம் பாவத்துல மாந்தி வந்து உட்காந்துருக்கு அவங்களுக்கு ஜாதகத்துல அப்படின்னா நம்ம இப்ப தனித்த மாந்தியை பத்தி கொடுக்கலாம். ஏன்னா அதற்கு கூட வேற கிரகங்கள் தொடர்பு இருக்கலாம். அது வந்து அதுக்கு அதுக்கடுத்த பலன்கள் அதற்கேற்ற மாதிரி இருக்கும். தனித்த மாந்தி இருக்கு அப்படின்னா பன்னிரெண்டு பாவங்கள்லையும் நம்ம வந்து ஒன்னாம் பாவத்திலையும் தொடங்கிக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஏன் வந்து கிரகங்கள் மட்டும் பார்க்கப்படுதுதான், இது வந்து நவகிரக ஸ்தலம் சவுத் அப்படிங்கிறது. இங்கே வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் போய் தான் பிண்டம் வச்சுட்டு வர அமைப்பு. நம்ம அப்படியே அதை சாந்திப்படுத்துறதுனால நம்ம வந்து நவகிரகங்களை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி இங்கே பார்த்துட்டு பரிகார ஸ்தலமாக இருக்கறனால நம்ம இங்கே நவகிரகங்களை பார்க்குறோம். கேரளா அப்படின்னு வரப்போ அது வந்து அமானுஷ்ய பூமி. அங்கே வந்து நீர் சம்மந்தப்பட்ட ஒரு இடம். அங்கே போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க அங்கே முடியாது. அங்கே வந்து அந்த அந்த அதுதான் வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நிறைய ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்குது.
ஆமா.
அங்கே இருக்கிற எனர்ஜி, அங்கே இருக்கிற வைப்ரேஷன், அங்கே இருக்கிற அந்த ஜியாலஜிக்கல் ஸ்பாட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஜியாகிரஃபி, அந்த இடத்துல தான் வந்து உங்களால் மாந்தியை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தந்திர அந்த சத்தங்களை கேட்டு அடங்கக்கூடிய இடம். அதனால தான் மாந்தியை வச்சு மறைமுக ஸ்தானத்தை வச்சு அங்கே சொல்கிறது. மாந்திக்கின்ட்டு நிறைய தாந்திரிகம் படிச்சிருக்கணும். அவங்களால மட்டும்தான் மாந்தியை கட்டுப்படுத்தவோ மாந்தியை பற்றி பேசவோ முடியும். இப்போ நம்ம இங்கே வந்து மந்திரங்கள் மட்டும்தான் படிச்சிருக்கோம், தந்திரங்கள் படிக்கல தமிழ்நாட்டில். அதனால தான் வந்து மாந்தியை தொடுறதுக்கு யோசிப்பாங்க. மாந்தியை தொட்டு ஜாதகம் சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டில், தந்திரம் படிக்காம மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டாங்கன்னா வச்சு செய்யும் மாந்தி அந்த ஜோதிடரே.
ரெண்டு நாள், ஒரு வாரம், பத்து நாள் கூட எந்திரிக்க விடாது, பேசவே விடாது. ஏன்னா இவரோட கட்டத்துலேயும் மாந்தி உட்காந்துருக்கும். கரெக்டாக அந்த மாந்தி எங்கே உட்காந்துருக்கோ அது ஆக்டிவேட் ஆயிரும். ஏன்னா இப்போ வந்து சனி பிடிச்சி வச்சார் இல்லையா அந்த மாந்தி, எதுக்குன்னா கண்டுபிடிக்காம இருக்கணும், எப்படி ஆபத்து வருதுன்னு கண்டுபிடிக்காம இருக்கணும் தான் மாந்தி மறைஞ்சிருந்து வேலையை பார்க்கறது. இந்த மாந்தி இங்கே தான் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாந்தி என்ன ஆகும், எப்படி நீ என்னை காட்டி கொடுத்த அப்படின்னு அதுக்கு ஒரு கட்டு போட்டுட்டு தான் சொல்லணுமே மாந்திக்கு.
ஓகே. இப்போ ஒண்ணாம் பாவத்துல மாந்தி இருக்கு ஒருத்தருக்கு ஜாதகத்துல, அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? இதை பரிகாரம்னு சொல்றதை விட ஒரு வாழ்க்கைக்கான ஒரு இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யுங்க, அப்பதான் உங்களுக்கான தடை விலகும் அப்படின்னா ஒண்ணாம் பாவத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ லக்னத்துல மாந்தி அப்படின்னு பார்க்குறப்ப லக்னங்கிறது நம்மை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலேயே வந்து நான்கிற ஒரு இடத்துலயே மாந்தின்னு ஒன்று வந்து உட்கார்ந்துருச்சு அப்படின்னா, இது நான் பூர்வ ஜென்மத்துல இல்லை என்னுடைய முன்னோர்கள் யாராவது இறந்த இடங்கள்ல அந்த ஆத்மாக்கு சரியான மரியாதை செலுத்தாம, அந்த இறந்த ஆத்மாக்கு பிரேத ஆத்மாக்கு மரியாதை செலுத்தாம போறப்ப அது இப்படி லக்னத்துல வந்து உட்காரும். முக்கியமா இவங்களே அதில் இன்வால்வ் ஆயிருந்திருப்பாங்க. இல்லைன்னா ஸ்ட்ராங்கா அந்த ஜெனட்டிக்கல் கர்மாங்கிறது ஒன்று இருக்கும். தான் யாருங்கிற கன்ஃபியூஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். லக்னத்துல மாந்தி இருக்கவங்களுக்கு நிலையா வந்து வேலை பார்க்க விடாது. லக்னத்துல மாந்தி இருந்துச்சுன்னா டோட்டலாகவே தடை விதிச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணாலும், நீங்கள் என்ன நல்ல ஃபேமிலியில் பிறந்திருந்தாலும், என்ன பண்ணினாலும், நான் யாரு, நான் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு புல் பேக் பண்ணும். கொஞ்ச நேரம் ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்துரும், திரும்பவும் அதை செய்ய வைக்கும். மாந்திங்கிறது இன்னொரு ஆன்மா, ஆன்மா நம்மளோட லக்னத்தோட ட்ராவல் பண்ணுதுங்கிறப்போ அது இயக்க ஆரம்பிச்சிடும் நம்மளை. நம் சிந்தனையும் அதோடைய சிந்தனையும் சிங்கே ஃபஸ்ட்டு ஆகாது. அப்போ அந்த லக்னத்தில் மாந்தி இருக்கவங்க வந்து நல்லா கரெக்டான பரிகாரம் பண்ணி அதை ஒரு கண்ட்ரோல்லையே வச்சுட்டாங்கன்னா லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாந்தி கண்ட்ரோல்குள்ளே வரவே வராது. இவங்களுக்கு தான் வந்து குழப்ப நிலைகள், மைண்டு மாறி மாறி பேசுறது அப்படின்லாம் லக்னத்தில் மாந்தி இருக்கவங்களுக்கு நடக்கும்.
ஓகே, பரிகாரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. என்ன பண்ணலாம் அவங்க இந்த இந்த ஒரு கட்டுலேருந்து அவங்க கொஞ்சம் விடுபட்டு அவங்களோட முயற்சிகள் தொழில் ரீதியா இருக்கலாம், வேலை, ஃபேமிலியில பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து அவங்களுக்கே தெரியாம நீங்க சொல்ற மாதிரி நிழலா தொடர்ந்துகிட்டே வரும். இதற்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதெல்லாம் இதை பண்ணுங்க, அந்த மாந்திக்கிட்டேருந்து நீங்க தள்ளி வந்துட்டே இருக்கலாம்னா என்ன பண்ணுங்க?
லக்னத்தில் மாந்தி இருக்கவங்க நல்லா ஆலோசனை கொடுக்குறவங்கள பக்கத்தில் வச்சுக்கணும்.
ம்
ஏன்னா இவங்களுக்கு வந்து குழப்ப நிலை அதிகமாக இருக்கனால நான் சொன்னது கரெக்டு தானா, நான் செய்கிறது கரெக்டு தானா, இவங்களை பிரயாணம் பண்ணுறப்பெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது. ஏன்னா மாந்தி குழப்பம், பிரயாணங்களுக்கு குழப்பம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போயிடுறது நல்லது பிறந்த இடத்துல இருந்து. அப்போ மாந்தியோடைய வீரியம் குறையும். அதாவது சனி கர்மா எப்படி வந்து நம்ம பிறந்த ஊரில் இருக்கப்போ ரொம்ப வச்சு செய்யுமோ அதே தான் மாந்தியும் பண்ணும். ஆனால் இந்த லக்னத்தில் மாந்தி இருக்கவங்க வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா அது அங்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறப்போ இவங்க ஐசோலேட் ஆகாமல் இருக்கணும். நிறைய ஆட்களோட சூழ்ந்து இருந்துட்டாங்கன்னா மாந்தியோடைய பவர் கொஞ்சம் குறையும். தனிச்சு இருந்துட்டாங்கன்னா மாந்தி முழுக்க இவங்கள்ட்ட போயிடும்.
டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்,
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் லக்னத்துல மாந்தி இருந்தா என்னன்னு ஒரு அழகான ஒரு பரிகார முறையாவே சொல்லியிருக்கீங்க, லைஃப் டைம்.
இரண்டாம் இடத்துல மாந்தி, இவங்க எப்படி இருக்கணும், எதுல கவனமா இருக்கணும், என்ன பண்ணணும்?
இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் கை வச்சிடும். இவங்களுக்கு எதுவுமே பர்ஃபெக்டாக இருக்காது. பேச்சுவார்த்தைகளில் கை வைக்கும், பேசுறது தப்பு தப்பாக பேச வைக்கும், கரெக்டாக எல்லாத்தையும் போய் ஹர்ட் பண்ணி பேச வைக்கும், சாபத்தை வாங்குற அளவுக்கு நடந்துக்க வைக்கும். ரெண்டில் மாந்தி இருக்கிறது. இந்த ரெண்டில் மாந்தி இவங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே இந்த குடும்பத்தில் இருக்கவங்கனாலே இவங்களோட இருக்கவே முடியாது. குதர்க்கமாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கவங்கள புரிஞ்சிக்க வைக்க ஃபஸ்ட்டு விடவே விடாது. எல்லாத்தையுமே தவறாக தான் பார்க்க வைக்கும். சொல் செயல் எல்லாத்தையுமே ரிவர்ஸ் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு பணம் வரக்கூடிய எல்லா வழியும் முடக்கி விட்டுரும். அப்படியே பணம் வர மாதிரி இருந்தால் தவறான வழியில் வர மாதிரி அதை செஞ்சு திருப்பி உங்களை போய் ஒரு மாயையில் போய் அதை சிக்க வைக்கும். அந்த பணம் யாருக்குமே யூஸே ஆகாது வீட்டில். இல்லைன்னா வந்து மருத்துவ செலவுக்கு மட்டுமே சரியாகிற மாதிரி தனக்கு செலவு பண்ண ஃபஸ்ட்டு அது விடாது. வீண் விரய செலவு, இந்த இந்த குடிக்கிறதுக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, குடிபோதைக்காக நிறைய செலவு பண்ணுறவங்கெல்லாம் ரெண்டில் மாந்தி இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அவங்களுக்கு குடும்பம் குடும்பத்தையே அழிச்சிடும். குடும்பத்தையே நல்லா இருக்க ஒரு நல்ல ஃபேமிலிக்குள்ளே போனாங்கன்னா கூட அவங்கள அதை அப்படியே ஒரு மாதிரி குழப்பி நல்லா இருக்க குழ ஒரு குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பை வந்து ரெண்டில் மாந்தி கொடுத்துரும்.
என்ன பண்ணணும் இவங்க இதுல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? இரண்டாம் இடத்துல மாந்தி.
ரெண்டில் மாந்தி இருக்கவங்க வந்து குடும்பமாக இருக்க அந்த சிவன் பார்வதி குழந்தைங்களோட இருக்கிற தெய்வத்தை வந்து ஸ்ட்ராங்காக வழிபாடு பண்ணணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா அந்த அவங்களுக்கு புரியணும், அவங்களுக்கு தெரியணும், எனக்கு ரெண்டில் மாந்தி இருக்குது அப்படின்னா என் இந்த குடும்பத்தில் தான் கையை வைக்க போகுது, என்னால் யாருக்கும் எதுவும் வந்துடக்கூடாது. நாவில் கவனம், மௌன விரதம் இருக்கிறது, வாரத்தில் ஒரு நாளாவது மௌன விர மௌன விரதம் இருந்து தியானத்தை கடைப்பிடிக்கிறது, டாலரன்ஸ் லெவலை வளர்த்திக்கிறது. அவ்வளோ சீக்கிரம் டாலரன்ஸ் லெவல் அவங்களுக்கு வராது. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம். அவங்க படிக்கணும், படிக்கிறத அவங்களே கேட்கணும். படிக்க படிக்க என்ன ஆகும்னா அங்கே வந்து ஒரு குரு மாதிரி ஒன்று வந்து உட்காரும், நம்மளை வழி நடத்தும். இந்த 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 குடும்பத்தோடைய பொறுப்பை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்காமல் இருந்துக்கிறது நல்லது. வேற யார்கிட்டயாவது அந்த பொறுப்பை கொடுத்துட்டு நான் கொஞ்சம் குடும்பத்திலேருந்து கொஞ்சம் அமைதியாக நான் இருந்துக்கிறேன், சொல்கிறதே புரியாது. இப்போ ரெண்டில் மாந்தி இருக்கவங்கெல்லாம் இப்போ அவங்களுக்கு பொண்ணும் பையனும் இருக்காங்கன்னா ரொம்ப கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அவங்கனால அந்த அவங்க பசங்க வாழ்க்கை வீணாக போகிறது, இதெல்லாம் ரெண்டில் மாந்தி இருக்கவங்களுக்கு நடக்கும். அதனால் முடிவெடுக்கிற இடத்துல குடும்பம் சம்மந்தமாக பணம் சம்மந்தமாக நீங்கள் முடிவெடுக்காமல் வேறு யாரையாவது முடிவெடுக்க விட்டுட்டா பேசாமல் அதை அக்செப்ட் பண்ணி போகணும். இல்லைன்னா ரெண்டில் இருக்க மாந்தி வந்து உங்களை விடாது. அப்போது என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்போது கஷ்டப்படுற ஃபேமிலி யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி, இல்லை நீங்களா ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம். நல்லபடியாக இருங்க, இது இப்படி பண்ணுங்க, பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்தி வைக்க முயற்சி பண்ணுறது. ஆனால் போய் பிரித்து விட்டுறக்கூடாது. முயற்சி பண்ணுறது, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களால தான் எனக்கு இது நல்லது நடந்துச்சு அப்படிங்கிற வார்த்தையை வாங்கணும். அப்போ தான் மாந்தி அடங்கும்.
அதான் ஒரு பிளெஸிங்ஸ் மாதிரி வாங்கணும், அவங்க கிட்ட.
பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்கணும். இவங்க இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை பத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி மற்ற ஃபேமிலிக்கும் இந்த காசிப்பிங் கூடவே கூடாது. ரெண்டில் மாந்தி இருக்கவங்க, நீங்கள் அங்கே என்ன காசிப் பண்ணுறீங்களோ, அங்கே என்ன விஷயத்த கேட்குறீங்களோ, அது அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும்.
ம்.
உங் உங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும். புத்தி சுவாதீனம் குடும்பத்தோடு இருக்காது. இந்த குடிகாரங்களுக்கெல்லாம் ஒய்ஃப் வந்து அவ்வளோ போராடுவாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, நான் என்ன சொல்கிறது உனக்கு தெரியலையா? அந்த நைட்டு தூங்குறப்ப மட்டும்தான் நினைப்பாங்க, நாளைக்கு நான் குடிக்க மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு என்னால் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. ஆனால் மாந்தி விடாது. மாந்தி வந்து இன்னொரு கேரக்டர். இந்த குடும்பத்தை கெடுக்க, இந்த கர்மாவை அனுபவிக்க நீ வந்திருக்க, கெடுத்து தான் தீரணுங்கிற மாதிரி பண்ணும். அதை தான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் மாந்தியை.
கண்டிப்பா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லூப் ஹோல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதை உடைக்கணும்னா நம்ம தான் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருந்து நிறைய விஷயம் பண்ணணும். இப்போ அடுத்ததாக மூன்றில் மாந்தி, முயற்சி ஸ்தானம். இவங்களுக்கு மூன்றில் மாந்தி என்ன பண்ணணும் அவங்க?
இவங்களுடைய சகோதரன் சகோதரி கிட்ட கை வச்சிரும். மூன்றில் மாந்தி இருக்கு அப்படின்னா உங்களுடைய சகோதரன் சகோதரி ஆயுள் கவனம்.
ம்.
இந்த மாந்தி என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ அந்த சகோதரன் சகோதரி தான் அந்த குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இது போய் அவங்களோட எனர்ஜியை தாக்கும். தாக்கி ஆக்சிடென்ட்ஸில் அடிப்படை வைக்கிறது, சூசைடல் தாட்ஸ் கொடுக்கறது, இது எல்லாம் வந்து மூணில் மாந்தி இருக்கவங்களுடைய சிப்ளிங்ஸ்க்கு நடந்துக்கிட்டு இருக்கும். இவங்க போய் அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மாந்தி அதை அந்த தாக்கத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இவங்களுக்கு இருக்கிறது கூட இருக்க சிப்ளிங்ஸை அட்டாக் பண்ணும்.
சிப்ளிங்ஸ் அட்டாக் பண்ணும்.
சரி.
அது சிப்ளிங்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு தான் மூணில் மாந்தியே வரும். எந்த முயற்சியும் சரி பண்ணவே விடாது. இவங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த இவங்களுடைய பலமே வந்து அவங்களோட சிப்ளிங்ஸாக இருப்பாங்க. அந்த சிப்ளிங்ஸ் பார்த்துக்குவாங்கங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஒன்று எங்கேயாவது அப்ராடு போயிடுறது நல்லது, இல்லை எங்கேயாவது கொஞ்சம் பிரிஞ்சு போயிடுறது நல்லது. போ ஜென்ரலாக நான் பார்த்த ஹாரோஸ்கோப்ஸ்லேயே மூணில் மாந்தி இருக்கவங்களுக்கு வந்து சிப்ளிங்ஸ் ஏதோ ஒரு வகையில் துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
இது வந்து அதோடைய தாக்கம்ங்கிறது இருக்கும். இது எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் எது ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்கள காப்பாற்றுதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க அடிபட்டுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துடுறது நல்லது. இப்போ இந்த மூ பாசமாகலாம் இருப்பாங்க. ரொம்ப பாசமாக இருந்தால் தூக்கிடும்.
ஓகே. இப்போ சில பேருக்கு சிப்ளிங்ஸே இருக்காது, தனிச்ச ஒரே ஒரு குழந்தையா இருப்பாங்க, பிரச்சனையே கிடையாது அவங்களுக்கு.
மூணில் மாந்தி ஒன் அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ எங்கே கை வைக்கும்னா இவங்களை இவங்களை அப்படியே முடக்கியே வச்சு எல்லா பேர்டனையும் கொடுத்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் கொடுத்து மூவ் பண்ணவே விடாது.
ம்.
அதாவது கூட பிறந்திருந்தவன் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நான் தனியாக இப்படி கஷ்டப்படுறேனே, ஆனால் செய்ய விடாது.
ம் ம்
கூட அந்த பேரண்ட்ஸுக்கோ ஒரு க்ரோத்துங்கிறது அந்த ஃபேமிலியில் வரவே விடாது. வாரிசுகளை கொடுக்கறதுலேயுமே அப்பப்போ, அதாவது லேட் மேரேஜ் நடக்கிறது. இந்த மூணில் மாந்தி இருக்கவங்களுக்கு வந்து தெரப்பி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்கலாம் இருப்பாங்க. அதாவது ஃபேமிலி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்க மேலே வைக்கிறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் இவங்களால பூர்த்தி பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த மாந்தி வந்து அந்த நாலேஜ் இவங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. புத்தி குழப்பி விட்டுரும். குழப்பி விட்டு அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆகி நின்றுவாங்க. மூணில் மாந்தி
என்ன பண்ணலாம் இவங்க?
மூணில் மாந்தி இருக்கவங்க வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்களுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னா இவங்க வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். இவங்க வந்து ஸ்டாக்னண்ட்டாக ஒரு இடத்துல உட்கார்றதோ, எத்தனை பேர் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து யார்கிட்டையும் மிங்கிள் ஆகிறக்கே வராது.
ஒரே இடத்துல இல்லாம.
ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்லேயே இவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு மைண்டு கேம் ரிலேட்டடாக, ஒரு நாலேஜ் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று படிக்கிறது, இல்லை அதில் தன்னை இன்வால்வ் பண்ணி வைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாந்தி ஃபோக்கஸ் பண்ணவே விடாது.
ம்
அப்போ இவங்க ஃபோக்கஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். மூணில் மாந்தி இருக்கவங்க படிப்புன்னு ஒன்று தொட்டுட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் விடும். ஏன்னா படிப்புங்கிறது வேற ஒருத்தவங்களுடைய நாலேஜை வாங்கி நம்ம படிக்கிறது நம்மளை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறப்போ மாந்தி ஒதுங்கிரும்.
ஓகே
நம்ம வந்து அது பொறுத்த வரைக்கும் நம்மளோட முயற்சிகள் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ரியலைசேஷன் வர வரைக்கும் விடவே விடாது.
ஓகே நீங்கள் ஏதோ ஒரு துன்பத்தை எடுத்துகிட்டே இருக்கணும். ஓகே.
மாந்தி வந்து ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் சரி பரவாயில்லன்ட்டு ஒதுங்கி இருக்குமோ தவிர்த்து முழுசாக விலகி போகாது. மாந்தி ரொம்ப எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க, எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் எஃபர்ட் போட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு பலன் கொடுக்கும்.
அடுத்ததாக நான்கில் மாந்தி. நான்குல மாந்தி இருக்கு. ஏன்னா இதுல தனித்த மாந்தியை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி விஷயத்த ஃபாலோ பண்ணால் இதுலேருந்து அவங்க ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிட்டு அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில வர முடியும்?
நாலு மாந் நான்குல மாந்தி அப்படின்னா அம்மா,
தாய்ஸ்தானம்
தாய் ஸ்தானம். ஒன்று அம்மாவை இருக்கவே விடாது. இல்லை இவங்கனால அம்மாவுக்கு தொந்தரவு, இல்லை அம்மாவால்
இருக்கவே விடாதுன்னா கூட இருக்க விடாதா, இல்லை உயிரோடவே எடுக்க விடாது?
உயிரோடவே இருக்க விடாது. மாந்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க அம்மாவுடைய கட்டத்தில் வந்து அவங்களுடைய ஆயுள் ஸ்தானம்ல என்ன இருக்குன்னு பார்க்குறப்போ அந்த தாக்கம் இருந்துச்சுன்னா அம்மாவையே இருக்க விடாது. இல்லைன்னா அம்மா
இப்போ சில பேருக்கு சந்திரனோட சேர்ந்து மாந்தி இருக்குமே நாலுல, அப்போ ஓகே அவங்களுக்கு தாய் இருக்க மாட்டாங்க.
இருக்க விடாது, தாய் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா தாய் வந்து ஒரு ஒரு பிணைப்போடு இவங்கள்ட்ட இருக்க மாட்டாங்க. அந்த தாயோடைய அன்புங்கிறது கிடைக்க விடாம பண்றதுக்கு என்னென்ன பண்ணுமோ
அதாவது சில பேர் அம்மா நான் எனக்கும் எங்கள் அம்மாக்கும் ஆகாது சண்டை போட்டே இருப்போம்னுவாங்களே அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இருக்கவே விடாது. இல்லைன்னா ரொம்ப நோய் தாக்கி இருக்க வச்சிரும். தாயின் மனநிலைமையை பாதிக்க வைக்கும் நாலில் மாந்தி இருக்கப்ப. கரெக்டாக இவ அது வரைக்கும் அவங்க அம்மாங்க நல்லா இருப்பாங்க. கரெக்டாக இவங்க பக்கத்தில் போகிறப்போ டென்ஷன் ஆகுறது, படப்படப்பாகிறது, அவங்களுக்கு அந்த வந்து மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும். இதோடைய எஃபெக்ட் வந்து நாலில் மாந்தி இருக்கப்போ எல்லாமே அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கை வச்சிரும் இவங்களுக்கு.
கை வச்சிரும். ஓகே. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ மாமியாரையும் நம்ம வந்து அம்மா ஸ்தானமாக தானே சொல்கிறோம்.
ஆமாம், இந்த இந்த வந்து தாய் சம்மந்தப்பட்டது. இப்போ இவங்கெல்லாம் வந்து கொடுமை பண்ணுற மாமியாராகவும் மாறுவாங்க. எப்படி இருந்தாலும் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துரும். தாய்க்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் நாலில் மாந்தி. நாலில் மாந்தி இருந்துச்சுனாலே அம்மா ஜாக்கிரதை. நம்ம இங்கே ஏதாவது பண்ணுனா, நம்ம மகனோ மகளோ ஏதாவது ஒன்று பண்ணுனா அது என்னை பாதிக்க போகுதுன்னு அம்மா ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். அம்மா அலர்ட்டாகவே இருக்கணும்.
ஓகே
அம்மாக்கே பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நானும் சிலர் பார்த்துருக்கேன், நாலில் மாந்தி இருக்கவங்களுக்குலாம் அவங்க அம்மா வந்து திடீர்னு ரொம்ப பயந்துக்குவாங்க, போய் ஓதிட்டு வர்றது, மந்திரிச்சிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து அம்மாக்களுக்கு இருக்கும். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அம்மாவுக்கு வந்து பெரும்பாதியான எக்ஸ்பென்ஸ் வந்து ஹெல்த்துக்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஓகே, இது நாலுல மாந்தி. அப்போ இவங்க என்ன பண்ணலாம்?
வயதானவங்களுக்கு முதியோர் இல்லம்லாம் இருக்கு இல்லையா, தாய்மார்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து டொனேஷன் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு அவங்க வாயால் வந்து நீ நல்லா இருக்கணும், உங்கள் அம்மா நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஆசீர்வாதத்தை வாங்க வாங்க இந்த மாந்தி கொஞ்சம் சட்டிலாக மாறும்.
ஓகே, நான்கில் மாந்தி.
சரி ஓகே அப்படின்னு மாறும்.
ம், நான்கில் மாந்திக்கு அடுத்தாக ஐந்தில் மாந்தி. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த விஷயத்தை அது ஸ்டாப் பண்ணும், அதை வந்து அவங்க ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்?
அஞ்சில் மாந்தி இருந்துச்சு அப்படின்னாலே முதல் லவ் ஃபெயிலியரை ஸ்ட்ராங்காக கொடுத்துரும்.
ம்
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கரெக்டாக இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற விஷயத்தில் கை வச்சிரும்.
ம் புத்திரஸ்தானம்ங்கிறதுனால.
புத்திரஸ்தானத்தில் கை வச்சிரும். ஒரு குழந்தை இறந்து பிறக்கிறது, இல்லை ரொம்ப டிலே ஆகி பிறக்கிறது, கன்சீவே ஆகவே விடாது.
ம்
அப்படி அஞ்சில் மாந்தி இருந்து உங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய எவ்வளவு ஜாக்கிரதையாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளவு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு அடிபடுறது, ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து ஏதாவது உயிருக்கு ஆபத்து சுச்சுவேஷன்ஸ் வர்றது, துர்மரணங்களை உண்டாக்கிரும் அஞ்சில் மாந்தி இருக்குது அப்படின்னா.
ம் ம்
அப்போது இவங்கெல்லாம் வந்து இந்த கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு சந்தான கோபால மந்திரத்தை வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே போய் வேண்டுதல் வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். குருவாயூரோடைய அனுகிரகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த குழந்தைக்கு. அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த குழந்தை நல்லா இருக்கும்.
ம் ம்
ஐயப்பனை வழிபாடு வழிபாடு பண்ணணும். அஞ்சுல மாந்தி இருக்கவங்க தனக்கு குழந்தை வேணும், அதாவது ஐயப்பன் தான் வந்து எல்லா ஆபத்துல இருந்தும் தப்பிச்சு வந்த ஒரு தெய்வம். அதே மாதிரி தான் இந்த குழந்தைய வந்து அந்த மாதிரி எனர்ஜிஸ்னால தான் ப்ரொடெக்ட் பண்ணவே முடியும். முருகருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேண்டணும் இவங்க. அதாவது ஏதாவது ஒரு கண் பார்வையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். மாந்தி தூக்கறதுக்குனே பார்த்துட்டே இருக்கும், விதி மாறணும். அதையும் தாண்டி மாந்தியில் இருக்கவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா உங்க குழந்தை அமாவாசை குழந்தையா இருந்தால் பிரச்சனையே கிடையாது.
ம்
ஏன்னா தன் விதிக்காகவே அது பிறந்த ஒரு குழந்தையா இருக்கும். தன்னை எப்படியாவது ப்ரொடெக்ட் பண்ணிரும். ஏன்னா அந்த அமாவாசையில பிறந்த குழந்தைங்களை வந்து இன்னொரு ஆன்மா ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ அது ஒரு இறந்த ஒரு ஆத்மா தான் அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுமா, முன்னோர்களும் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அமாவாசையில பிறந்த குழந்தைங்கள. அப்படி இருக்கப்போ இந்த மாந்தி வந்து பர்சனல் லைஃப்பில் மட்டும் அந்த குழந்தைக்கு எங்கேயாவது ஒரு கை வச்சுட்டு ஸ்கின் ப்ராப்ளம் கொடுக்கறது, அது ரேராக தான் அது நடக்கும். அவ்வளோ சீக்கிரம் அஞ்சுல மாந்தி இருக்கவங்களுக்கு அமாவாசையில குழந்தை பிறக்கிறது வந்து ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தால் அப்படி நடக்கும்.
இப்போ நிறைய குழந்தைங்க ஸ்கூல்ல சடனாக இறந்து போகிறது, தண்ணி தொட்டியில் விழுந்து இறந்து போகிறது, ஆக்சிடென்ட்ல போகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து ஐந்துல குழந்தையா போகக்கூடிய டைம்ல எல்லாருக்குமே வந்து அந்த குழந்தை ஜாதகத்துல ஐந்தில் மாந்தி இருக்க வாய்ப்பு இருக்கு.
இவங்களுக்கெல்லாம் அஞ்சுல மாந்தி இருக்கும். அஞ்சுல மாந்தி இருக்கும். குழந்தை ஜாதகத்துல இல்லை, பேரண்ட்ஸோட ஜாதகத்துல அஞ்சுல மாந்தி இருக்கும்.
பேரண்ட்ஸுடைய ஜாதகத்துல
குழந்தையோட ஜாதகத்துல அஞ்சுல மாந்தி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரேர், அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி ஆபத்து வர்றது ரேர்.
நடக்கிறது. தாய் தந்தை ஜாதகத்துல இருந்தா தான் நடக்கும்.
சப்போஸ் அந்த கர்மாவை வாங்கிக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு அது நடக்கலாம்.
ம்
மோஸ்ட்லி பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தாக்கம் ஜாஸ்தியா இருக்கும்.
அஃபெக்ட் ஆகும். இந்த தாக்கத்துலேருந்து தப்பிக்க என்ன பண்ணலாம் அவங்க?
அதான் நான் சொன்னேன்ல, கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் வழிபாடு பண்றது, கிருஷ்ணர் வழிபாடு, இந்த சந்தான கோபால மந்திரத்தை வந்து கருவிலிருந்தே படிக்க ஆரம்பிச்சிடணும்.
கோவிலுக்கு போகிறது. ஓகே.
அதே மாதிரி சங்கரன் கோயில்ல அங்கே தாயார் சன்னதி எதிர்த்தாப்புல இருக்கும் இல்லையா, அந்த கோமதி அம்மன் கோயிலில் அங்கே இருக்கிற ஓதுவார்கள் குருக்கள்கிட்ட கேட்டால் தெரியும், ஒரு கல்வெட்டில் சைடில் வந்து கர்ப்பத்தோட ஒரு சிலை இருக்கும்.
கோவில், கோமதி அம்மன் சன்னதி.
கல்வெட்டில் வடிச்சிருப்பாங்க. அதை கேட்கணும். கர்ப்பமாகவே இருக்கும் அந்த இடத்துல, ஒரு கல்வெட்டில் ஒரு கார்னரில் இருக்கும் அந்த கோயிலில். அங்கே போய் நின்று அந்த தெய்வத்துக்கிட்ட வழிபடுறப்போ, இது நான் கண் கூட பார்த்த சொல்லி சரியான ஒரு பரிகாரம் இது.
ஓ,
லிவிங் எக்ஸாம்பிளோட பார்த்த ஒரு பரிகாரம். எட்டு வருஷமாக குழந்தை கிடையாது, அஞ்சுல மாந்தி. அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அவங்க கூட போகல, அவங்களுடைய அம்மா போய் வழிபட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக ஒரு ஒரு செட்டில்டாக இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன், இந்த மாதிரி ஒரு எனர்ஜி ப்ரொடெக்ஷன்லாம் நம்ம தேடி போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
ஏன்னா நீங்க சொல்ற கோவிலுக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க, ஆனா இந்த மாதிரி விஷயத்த நோட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது.
அதாவது கீழே இருக்கும், அதாவது நம்ம எல்லாமே கல்வெட்டை மேலே பார்த்துட்டு போவோம்.
ஆ, மேலதான் பாக்குறோம்.
அந்த தாயார் சன்னதியில வந்து அங்கே இருக்க குருமார்கள்ட்ட கேட்டால் அது புரியும். கரெக்டாக கார்னரில் கீழால இருக்கும், கீழால லைனாக கல்வெட்டு இருக்கும், அதில் இருக்க முதல் கல்வெட்டு.
அருமை. ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நிச்சயமா வந்து அங்கே போய் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்ததாக ஆறில் மாந்தி, ருண ரோக சத்ருஸ்தானம். பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு விஷயம் இருந்தா, ஒரு கிரகமோ என்ன இருந்தாலும் அது நமக்கு ஒரு தாக்கம் இருக்காது. ஏன்னா அது மறைவு ஸ்தானமா சொல்லப்படுறது. இந்த இடத்துல ஆறில் மாந்தின்னா என்ன மாதிரி விஷயம் நடக்கும், அவங்க என்ன பண்ணா அதுலேருந்து வந்து தப்பிக்கலாமா, இல்லை அதுவே பாசிட்டிவா மாறுமா?
ஆறுல மாந்தி இருக்கிறது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே நடக்கும். ஆறுல மாந்தி இருக்கவங்களால நோயை பரப்ப முடியும்.
ம் ஓ! ஸ்ப்ரெட் பண்ண முடியும்.
இவங்க கிட்ட இருந்து நோய் ஸ்ப்ரெட் ஆகும். இவங்களோட எனர்ஜி வந்து மென்டல் எனர்ஜி என்ன மாதிரி இருக்கோ அதை மற்றவங்கள தாக்கவும் செய்யும். கண்டே பிடிக்காத நோய்க்கான மருந்தையும் ஆறில் மாந்தி கண்டுபிடிக்கும்.
ம்.
ஒரு விமோச்சனத்துக்கு தான் வந்து ஆறில் போய் மாந்தி உட்கார்றது. ஒன்று தன்னைத்தானே அழிச்சுக்கும், இல்லைன்னா தன்னை சுற்றி இருக்கவங்கள அழிக்க எல்லா வேலையும் பண்ணும் ஆறில் மாந்தி இருக்கவங்க. இப்போ ஆறில் மாந்தி இருக்கவங்கள்ட்ட போயிட்டு ரெண்டு வகையாக நடக்கும். அப்போ உன்கிட்ட வந்தாலே எனக்கு மைண்டே ரிலாக்ஸ் ஆயிடுச்சும்பாங்க. இல்லைன்னா என்னென்ன தெரில, அவங்கள்ட்ட போய் உட்காந்தா மட்டும் எனக்கு தலை வலிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு அந்த டேவே நகரல அப்படிம்பாங்க. அது அந்த மாந்தியோட தாக்கமாக இருக்கும். இந்த ஆறில் மாந்தி இருக்கவங்கெல்லாம் வந்து research orient studies, pharmacy orient ஸ்டடீஸ்லாம் போனீங்க அப்படின்னா உங்கள் கையால் மருந்து வாங்கி சாப்பிட்றாங்கன்னா நல்லா இருப்பாங்க, க்யூர் ஆயிடுவாங்க.
ம்.
உங்களுக்கான பரிகாரமே அதுதான், மருந்து வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் கையில இந்த மருந்து சாப்பிட்டேன் எனக்கு உடம்பு கொஞ்சம் குணமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படிம்பாங்க.
நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு
ம்.
ஆறில் மாந்தி இருக்கவங்க வந்து பரிகாரமாகவே காசு கொடுத்து மருந்து வாங்கி கொடுக்கணும். கையால் போய் மருந்து கொடுக்கறது, இந்த மருந்து வாங்கிக்கோன்னு காசு கொடுத்துட்டு போகிறது கிடையாது.
எடுத்து கையில கொடுக்கறத மருந்தை திறந்து இந்தாங்கன்னு.
எனக்கு பணம் போட்டு விடுங்க, எனக்கு மெடிசனுக்கு வேணும், அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் அவங்க மெடிசனுக்கு தான் செலவு பண்ணாங்களான்னு உங்களுக்கு தெரியாது. ரத்த தானம் பண்ணுறது, ரேர் பிளட் குரூப்ஸ் இருக்கவங்கலாம் ஆறில் மாந்தி இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரத்த தானங்கள் செய்ய முடியுமோ தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்கிற ரத்த பந்தத்தை தாண்டி வெளியே போய் பண்ணுறீங்கிறப்போ உங்களுக்கு, ஆனால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஆறில் மாந்தி என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ரத்தம் கொடுக்க முடியாத மாதிரி உங்களை ஒரு குடிகாரராகனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உங்களை அந்த அந்த நேரம்னு பார்த்து நீங்கள் உங்களை ஹெல்த்தியாக சாப்பிட விடாமல் கூட அது பண்ணும். நிறைய நல்ல ஊட்டச்சத்து கிடைக்காத மாதிரி கூட அது பண்ணும். அப்போது உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக வச்சுட்டு அந்த மாந்தியை பாசிட்டிவாக மாற்ற முடியும். நான் எல்லாத்துக்கும் நான் நல்லது பண்ணுறேன்னு மாற்ற முடியும். இவங்கெல்லாம் வந்து இப்போ ஆர்ஃபனேஜஸ் வச்சு ரன் பண்ணுறது, முதியோர்கள் இல்லம் வச்சு ரன் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது ஒரு நன்கொடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, மேக்சிமம் மருந்து வாங்கி கொடுக்குற இடத்துலையும் மருந்து கொடுக்குற இடத்துலையும் மருந்தை வந்து சஜஸ்ட் பண்ணுற ஒரு இடத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு பரிகாரமே அதுதான்.
ஆறில் மாந்தி. அடுத்ததாக ஏழில் மாந்தி, அதாவது பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ இந்த இடத்துல மாந்தி உட்கார்ந்துருக்குன்னா அவங்க எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கும்?
இவங்க லைஃப் பார்ட்னர்கிட்டையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்களுமே ஏழில் மாந்தி இருக்கவங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை.